பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். யாத்திராகமம் 15வது அதிகாரம் 26வது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்களை யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். Praise the Lord. பிரியமானவர்களே, எபிரேய பதத்திலே ராஃபா என்று சொல்லப்படும் பொழுது குணமாக்குகிற அல்லது மருத்துவர் என்பதான ஒரு அர்த்தம் உண்டு. Praise the Lord. ஆண்டவருடைய வார்த்தை இந்த இடத்துல சொல்லுகிறது, நானே உங்களுடைய மருத்துவர், அதாவது நானே உங்களுடைய பரிகாரியாகிய கர்த்தர். பாருங்க, மனிதர்கள் மருத்துவத்துறையிலே எல்லா பகுதிகளிலும் தேர்ந்தவர்கள் அல்ல. ஒரு மருத்துவரை எடுத்துக்கொண்டால் குறிப்பிட்ட சில பகுதிகளிலே தான் அவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாய் காணப்படுவார். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நம்மை உண்டாக்கினவர். சாதாரணமாக அவர் நம்மை பார்த்து நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லும் பொழுது அவர் நம்மை உள்ளும் புறமுமாக அறிந்தவராயிருக்கிறார். நம்முடைய சரீரத்துக்கு மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்மாவுக்கும் நம்முடைய ஆவிக்கும் கூட அவர் மருத்துவராக இருக்கிறார். எங்கே நம்முடைய வாழ்க்கையிலே எங்கள் பலவீனங்கள் இருக்கிறதோ அந்த பலவீனத்தை பரிபூரணமாய் நீக்கி நம்மை பரிபூரணப்படுத்துகிற ஒரு கர்த்தர் நம்முடைய கர்த்தர். ஆனால் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை விசேஷமாக அன்று இஸ்ரவேலருக்காக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே செய்து முடித்த அந்த ரட்சிப்பின் அந்த பிரதிபலன் என்னவென்றால், இன்று நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், ராஜாக்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள், கர்த்தருடைய சொந்த ஜனம். Praise the Lord. பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்துக்கு தேவனாயிரு. சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் நீ மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுக் கொள்கிற. Praise the Lord. கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இயேசு இன்று உங்களை குணமாக்குகிறார். God bless you.